வணக்கம் சோதி நண்பர்களே கலியுகத்தை பொறுத்த வரைக்கும் திறமைசாலிகளுக்கு கூட இங்கே இடம் கிடையாது அதிர்ஷ்டசாலிகளுக்கு மட்டுமே இங்கே இடம் உண்டுங்கிறது ஒரு எழுதப்படாத விதி ஒரு முப்பது வருடம் பின்னோக்கி போனா கூட அன்னைக்கு இருந்த மனிதர்களுடைய மனநிலை கஷ்டப்பட்டு உழைக்கணும் படிப்படியாக முன்னேறணும் இவ்வளவு சம்பாதிக்கணும் வாழ்க்கை இப்படித்தான் இருக்கணும்னு ஒரு வட்டம் போட்டு அதற்குள்ள சுதந்திரமா வாழ்ந்துட்டு இருந்தாங்க அவங்களுடைய அடிப்படை தேவைகள் அப்படிங்கிறது ரொம்பவுமே குறைவாகத்தான் இருந்தது தேவைக்கேற்பதா இருந்தது ஆனால் இன்னைக்கு இருக்கிற காலகட்டம் அப்படி இல்லை காலம் முழுக்கெல்லாம் யாரும் கஷ்டப்பட முடியாது ஏதா இருந்தாலும் இப்போவே கிடைக்கட்டும் நான் இப்போ இருந்தே சந்தோஷமா இருக்கேன் சந்தோஷம் இல்லைனா என்டர்டெயின்மெண்ட் இதுதான் வாழ்க்கைன்னு போடுறது அதற்காக என்ன வேணாலும் செய்யலாம் எப்படி வேணாலும் இருக்கலாம் அதனால் ஒன் டைம் ரிஸ்க் எடுக்கிறேன் கிடைச்சா லைஃப் டைம் செட்டில்மெண்ட்டு இல்லைனா ஜோலி முடிஞ்சு அப்படிங்கிற போக்கில் தான் எல்லாமே போய்கிட்டு இருக்குது பட் இங்கே என்னன்னா இது வந்து இன்னைக்கு இருக்கிற ஜென்ரேஷனோட நினப்பு மட்டுமல்ல ஒரு முப்பது வருடத்துக்கு முன்னாடி இருந்த மனிதர்களுடைய மனநிலையும் இன்னைக்கு அப்படி மாறிடுச்சு ஏன்னா களி அந்த அளவுக்கு முத்திக்கிட்டே இருக்கு ஸோ காலத்தின் கோலம் எல்லாமே இங்க மாறிக்கிட்டே தான் இருக்கும் ஸோ எல்லாருமே ஏதோ ஒரு அதிர்ஷ்டத்தை தேடி ஓடிக்கொண்டு தான் இருக்கும் பொதுவாக அதிர்ஷ்டம் அப்படின்னா அது இஷ்டத்துக்கு வரும் அது இஷ்டத்துக்கு போகும் அப்படின்னு சொல்லுவோம் நல்லதானாலும் சரி கெட்டதானாலும் சரி ஒரு நல்ல விஷயம் நடந்ததுன்னா என் அதிர்ஷ்டம் எனக்கு இது கிடைச்சிருச்சு எனக்கு இது நடந்துருச்சுன்னு சொல்லுவோம் இல்லை கொஞ்சம் டீசெண்டாக சொன்னால் என்றைக்கு நான் செஞ்ச புண்ணியமோ எனக்கு இது கிடச்சிருச்சு அப்படின்னு சொல்லிக்கலாம் இதே ஒரு மோசமான விஷயத்தோடு தப்பிச்சு வந்தால் கூட டீம் ஒரு வகை அதிர்ஷ்டம் தான் சொல்லுவோம் நல்ல வேலை ஏன் அதிர்ஷ்டம் என் தலை தப்பிச்சது நான் பொடைச்சிக்கிட்டேன் தலைக்கு வந்து தலைப்பு போச்சு அப்படின்னு ரீசெண்டாக சொல்லிப்போம் சுவாதிஷ்டம் அப்படிங்கிறது அது இஷ்டத்துக்கு வரும் அது இஷ்டத்துக்கு போகும் இதுக்கு வேலிட்டியெல்லாம் எல்லாம் கிடையாது எப்போ வரும் எதில் வரும் அப்படிங்கிறதும் புரியாது பட் ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் இது வந்து ஒரு கால கணிதம் இங்கே ஒவ்வொரு விஷயங்களுமே வந்து இது இப்படித்தான் இருக்கும் குறிப்பாக ராசி நிலைகள்னு எடுக்கும் பொழுது ஒவ்வொரு ராசிகளுக்குமே இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை நிலை தான் இருக்குது இந்தந்த மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு தனித்தனியாக சில விஷயங்கள் டிஃபால்ட்டாக அமைக்கப்பட்டிருக்கு எல்லாருக்குமே ஒரே மாதிரி ஒரே விஷயங்கள்ல அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது கிடைச்சது கிடையாது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதங்கள்ல மாறி மாறி தான் இருக்கும் உண்மையிலேயே அது எப்போவுமே பாத்தீங்கன்னா நடக்கும்போது தெரியாது நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் தெரியும் இதுதான் நம்மளோட அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது அதுவும் பாத்தீங்கன்னா காலம் தான் தெரியுமா அப்பவே கூட தெரியாது ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு டைம் நல்லா இருந்துச்சுங்க நல்லா சம்பாதிச்சேன் நல்லா வேலை பார்த்தேன் நல்லா எல்லா விஷயங்களுமே எனக்கு கை கொடுத்துச்சு அப்படின்னு பேசுவோம் சோ இப்படி எல்லாம் முடிஞ்சு காலம் தாழ்ந்ததுக்கு அப்புறம் தான் இந்த விஷயங்களே புரியும் இதுதான் நம்மளுடைய அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது ஸோ இதெல்லாம் அப்போவே எனக்கு புரிஞ்சிருந்தது அப்படின்னா அன்னைக்கே கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எஃபர்ட் போட்டு இன்னும் கொஞ்சம் எல்லாம் நல்லா எல்லாத்தையும் செஞ்சுருப்பேன் அப்படின்னு சொல்லுவோம் இந்த ஒரு குழப்ப நிலைகள் தீர்றதுக்கும் தெளிவுபெறதுக்கும் தான் இந்த ஜோதிடத்தில் ஒவ்வொரு ராசிக்கும் டீஃபால்ட்டாக என்னென்ன விஷயங்கள் அதிர்ஷ்டமாக அவங்களுக்கு அமையுது எப்படி அது வேலை செய்யுது அப்படிங்கிறத பற்றி சில விஷயங்கள சொல்லியிருக்கு அப்படி உங்களுடைய ராசிக்கு என்ன மாதிரியான அமைப்புகள் இருக்கு அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவு நாங்கள் பார்க்க போறோம் கன்னி பொதுவாக கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் இது எப்பவுமே வந்து ஒரு நியூட்ரல் பாயிண்ட்ல தான் வேலை செய் அதாவது ராசி வந்து எப்பவுமே முழுவதுமாக பாசிட்டிவ் சைடும் போகாது முழுவதுமாக நெகட்டிவ் சைடும் போகாது ஸோ இதனுடைய தனிப்பட்ட தன்மை அப்படிங்கிறது எப்பவுமே நியூட்ரல் பாயிண்ட் தான் பட் இருந்தாலுமே ராசி கன்னி லக்னத்துக்கு அப்படின்னு சில ஸ்பெஷாலிட்டிஸ் எப்பவுமே இருக்கும் குறிப்பா இந்த மறைமுக ஆதாயங்கள் அப்படிங்கிறது கன்னி ராசிக்காரங்களுக்கு எப்பவுமே சிறப்பாக வேலை செய்யும் அதாவது மறைமுக ஆதாயம் அப்படிங்கிறது என்னன்னா நேரடியாக பலன் அப்படிங்கிறது கிடைக்காது ஆனா அவங்களுக்கு ஏற்ற பலன் என்பது ஏதாவது ஒரு விஷயங்கள் மூலமாக அவங்களுக்கு வந்து சேரும் சுருக்கமா சொன்னா இது வந்து கடமை இசை பலனை எதிர்பாராதே அப்படிங்கிற நிலைகள் தான் உண்டு நம்மளுடைய வேலைகளே நம்மளுடைய கடமைகளை நம்ம செஞ்சுட்டு இருக்க அது வரும்போது கிடைக்கும்போது தானா வரும் மற்றபடி இந்த வேலை செஞ்சால் இது இப்படி கிடைச்சிரும் இல்ல இந்த வேலை நடந்தால் இப்படி நடந்துடும் அப்படி சொல்றதுக்கு பெருசாங்க அதிர்ஷ்டம் திடீர் யோகம் குறிப்பா இந்த மறைமுக அமைப்பு அப்படிங்கிறது கன்னி ராசிக்காரங்களுக்கு டிஃபால்ட்டா எப்பவுமே வேலை செஞ்சுக்கிட்டே தான் இருக்கும் காலபுருஷ தத்துவத்தின்படியே கன்னி ராசி அப்படிங்கிறது ஆறாம் இடம் ஆகும் ஆறாம் இடம் மறைவுஸ்தானம் சொல்லலாம் இந்த ருணரோக சத்துவஸ்தானம் அப்படின்னு சொல்லலாம் ஆனா கன்னி ராசிக்காரங்களுக்கு இந்த விஷயங்கள் தான் அவங்களுக்கு ஏன்னா கண்ணி அப்படிங்கிறது நியூட்ரல் பாயிண்ட் தான் வேலை செய்யும் சமாதான பிரியல் ரெண்டு நிலைகளுக்குமே அப்பாற்பட்டவங்களாகத்தான் அவங்க இருப்பாங்க அவங்கள வரைக்கும் முழுவதுமாக பாசிட்டிவும் கிடையாது நெகட்டிவ் கிடையாதுனால அவங்கள பொறுத்த வரைக்கும் நல்லவங்க கிட்டவங்கன்னு எதுவுமே கிடையாது எல்லா கிட்டையுமே சமாதானமாக இருக்க விரும்புறவங்க எல்லா கிட்டையுமே நட்பு பாராட்டக்கூடியவங்களாகத்தான் இருப்பாங்க இவங்க வந்து நார்மலாக இயற்கைவாதிகள் அமை விதிப்படி நேரப்படி ஸ்ட்ராங்கர் அதை நம்புறாங்க இல்ல அப்படிங்கிற ரெண்டாவது விஷயம் பட் இவங்களுடைய மனப்பக்குவம் வாழ்க்கை அமைப்பு எல்லாமே இந்த தான் இருக்கும் ஒரு நதி தான் இவங்களுடைய வாழ்க்கை நிலை என்பது இருக்கும் அவ்வளவு சீக்கிரம் எதையும் எதிர்த்து போராட மாட்டாங்க என்ன இருக்கோ அதனுடைய இயல்பிலேயே அமைதியாக வாழணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க எல்லாத்தையுமே ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவம் இவங்களுக்கு இயற்கையாகவே உண்டு நார்மலா இவங்க வந்து யாரையும் எதிர்க்க மாட்டாங்க யாரையும் விரோதம் பண்ணிக்க மாட்டாங்க எல்லாமே பொதுவான ஒண்ணுதான் அப்படிங்கிற நிலைகளெல்லாம் இவங்க செயல்படுவாங்க அதனால எதிரிகளையும் நண்பர்களாக ஆக்கி கொள்ளக்கூடிய திறமை இவங்களுக்கு உண்டு என்னன்னா இது எல்லாமே முன்னாடி சொன்ன மாதிரி மறைமுக நிலைகளை தான் இவங்களுக்கு வேலை செய்யும் கன்னிராசிக்காரங்களுக்கு எப்ப எதிரிகளே கிடையாது அப்படின்னு பார்த்தா அப்படி கிடையாது கண்டிப்பா எதிரிகள் இருப்பாங்க இதுவும் குறிப்பா பார்த்தீங்கன்னா மூத்தக்கு முன்னாடி மோச பின்னாடி வேற ஒன்னும் பேசிக்கிட்டு இருப்பான் இது ராசிக்காரங்க வாழ்க்கையை நிறையவே பார்க்க முடியும் பட் என்னதான் முதுகுக்கு பின்னாடி ஆதாரம் பேசினா மூத்துக்கு முன்னாடின்னு பேசக்கூடிய தைரியம் யாருக்குமே வராது அவங்களோட முகத்தை பார்த்தாலே எதிரிகளாக இருக்குன்னு நினைக்கிறவங்க கூட மைண்ட் மாறிடும் அதனால இன்டைரக்டா எதிர்ப்புகள் இருக்குமே இல்லாமல் டேரக்டா எதிர்ப்புகள் அப்படிங்கிற எந்த நிலைகளுமே கன்னிராசிக்காரங்களுக்கு இருக்கிறது இல்லை அந்நார் கன்னிராசிக்காரங்க இந்த வேலைபாடுகள திறமை பெற்றவங்களாக இருப்பாங்க நிறைய பேருக்கு இந்த வேலை சார்ந்த விஷயங்கள் தொழில் சார்ந்த விஷயங்கள் கூட அதிர்ஷ்டமாக அவங்களுக்கு அமை அதாவது எதையோ செய்யப்போக எதையோ நடந்தது அப்படிங்கிற மாதிரி எந்த வேலையில் அவங்க கை வச்சாலும் சரி அது அவங்களுக்கு சாதகமாக தான் இருக்கும் முன்னாடி சொன்ன மாதிரி தான் மறைமுக ஆதாயங்கள் ரிஸ்க் இருக்கும் கடினமாக அவங்க வேலை செய்ய வேண்டியதாக இருக்கும் இருந்தாலும் உங்களுடைய வேலைக்கான அந்த ரிஸ்க் ரிவார்டு அப்படிங்கிறது கண்டிப்பாக அவங்களுக்கு கிடைச்சிடும் இது வந்து கணிராசிக்காரங்களுக்கு இயற்கையாகவே உண்டான ஒரு பொதுவான அதிர்ஷ்ட அமைப்பு வெறுமனே கடமைசி பலனை எதிர்பாரதேன்னு போவது கிடையாது அவங்களுக்கு உண்டான கடமைக்கு ஏற்ற அந்த பலன்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு பட் வேலை செய்யக்கூடிய நிலைகள் தான் கடமைச்சு பலனை எதிர்பாராது அப்படிங்கிற நிலைகள் இருக்கும் பலன்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு கிடைத்தே தீரும் அப்படிங்கிறது உங்களுக்கு உண்டான அதிர்ஷ்டம் நீங்க ஒரு விஷயத்த பாயிண்ட் பண்ணவும் விரும்புறேன் வந்து பாசிட்டிவான விஷயங்களுக்கும் போர்ந்தும் நெகட்டிவான விஷயங்களுக்கும் போர்ந்தும் அதனால் கன்னிராசிக்காரங்க பாசிட்டிவான விஷயங்கள் ஈடுபடும் போது பாசிட்டிவான ரிசல்ட் எதிர்பார்க்க முடியும் அதே போல் நெகட்டிவான விஷயங்கள் ஈடுபடும்போது நெகட்டிவான விஷயங்கள் கண்டிப்பாக அவங்க சந்தித்தே தீர வேண்டும் அதாவது வினை விதைத்தவன் வினை அறுப்பான் அப்படிங்கிறது ராசிக்காரங்களுக்கு முழுமையாக பொருங்கும் அதுவும் குறிப்பாக இது அதிர்ஷ்ட நிலைகளில் அவங்களுக்கு வேலை செய்தே தீரும் பொதுவாக கன்னிராசிக்காரங்க இந்த வேலை சார்ந்த விஷயங்கள் ரொம்ப திறமையா இருப்பாங்க சாதாரணமா ஒரு வேலை செய்யற மாதிரி தான் இருக்கும் ஆனாலும் ஒரு நிறைவான நல்ல நேர்த்தியான வேலைபாடுகள் திரும்பி கொண்டவங்களாக அவங்க இருப்பாங்க அதுல அவங்களுக்குன்னு ஒரு பேர் புகழ் கண்டிப்பாக இருக்கும் இங்க செய்யற மாதிரி நம்மளால செய்ய முடியாதுப்பா இவங்க பண்ற மாதிரி எல்லாம் வராதுப்பா அப்படிங்கிற ஒரு வேலை நேர்த்தி அப்படிங்கிறது இவங்களுக்கு தானாகவே அமையும் இப்போ நார்மலாகவே இவங்க எந்த வேலையில் ஈடுபட்டாலும் சரி அதுல ஒரு தனித்துவத்துடன் இவங்க காணப்படுவாங்க அதுல இவங்களுக்கு உண்டான அந்த பேர் புகழ் அங்கீகாரம் அந்தஸ்து போன்ற விஷயங்கள் இவங்களுக்கு தானாகவே கிடைக்கும் வந்து ஒரு சாதாரண வேலைப்பாடுகள் செய்யக்கூடியவங்களாக இருந்தாலும் சேர் அது மிகப்பெரிய அளவில் பெரிய பெரிய இடங்களில் பணிபுரிவ இவங்களாக இருக்கக்கூடியவங்களாக இருந்தாலும் சேர்ந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி அதில் பேர் புகழ் அடையக்கூடிய அமைப்பு இவங்களுக்கு இயற்கையாகவே உண்டு அண்ட் பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களில் வல்லுனர்களாகவும் அதிர்ஷ்டம் பெற்றவங்களாகவும் இவங்க இருப்பாங்க பொதுவாகவே கண்ணிராசி கண்ணின் லக்னத்தில் பிறக்கக்கூடியவங்களுக்கு இந்த காசு பணசு மாச்சாரங்கள் அப்படிங்கிறது அவங்களுடைய தேவைகளை பூர்த்தி செஞ்சுக்கிட்டு தான் இருக்கும் இப்போ நார்மலாகவே இந்த பொருளாதார நிலை காசுபண்ண அமைப்பு சொத்து சொங்கல் சார்ந்த விஷயங்கள் இதெல்லாமே பார்த்தீங்கன்னா அவங்களுடைய அடிப்படை தேவைகளை எப்படியாவது ஏதோ ஒரு வகையில் பூர்த்தி செய்தே தீரும் இது என்னன்னா சுய ஜாதக ரீதியாக சுப கிரகங்களுடைய அனுகிரகம் இருக்கும் பட்சத்தில் இந்த கன்னி ராசிக்காரங்க அவங்களுடைய சுய சம்பாத்தியத்தின் வகையில் அமைத்துக் கொள்ளக்கூடிய அமைப்புகள் அவங்களுக்கு உண்டு பட் இதுவே அசுப கிரகங்களுடைய தொடர்புகள் ஏதாவது இருந்தது அப்படின்னா அவங்க மற்றவங்களுடைய சப்போர்ட் மூலமாக கூட இருக்கவங்களுடைய சப்போர்ட் மூலமாக இந்த விஷயங்களை அனுபவிக்கக்கூடிய கொடுப்பினை அவங்களுக்கு ஏற்பட்டுடும் எப்படியும் இந்த காசுபான அமைப்புகள் அப்படிங்கிற இந்த கன்னி ராசிக்காரங்களுக்கு ஏதோ ஒரு வகையில கை கொடுத்துட்டே தான் இருக்கும் எப்ப ஏற்பட்ட சூழ்நிலையிலும் அவங்களுடைய வாழ்வாதாரத்தை அவங்க வந்து தான் இருப்பாங்க அவங்க ஒன்னு இல்லாத கொண்டு போய் உட்கார வச்சா கூட அங்கேயும் ஒரு விஷயத்தை உருவாக்கி அதை மூலமாக வருமானம் ஈட்டக்கூடிய அமைப்புகளை அவங்க கண்டுபிடிச்சிடுவாங்க பட் இங்க என்ன அதிர்ஷ்டமாக வேலை செய்யுதுன்னா திறமை அப்படிங்கிறது பொதுவாக எல்லாருக்கும் ஏதோ ஒரு விஷயங்கள் இருக்க செய்யும் ஸோ இந்த அமைப்புகள்லாம் கன்னி ராசிக்காரங்களுக்கும் ஒரு திறமைகளாக சொல்லலாம் ஆனால் அதுக்கேற்ற அந்த ரிவார்டு கண்டிப்பாக கிடைக்குமா அப்படிங்கிறது மற்றவங்களுக்கு கேள்வி புரியும் ஆனால் கண்ணீராசிக்காரங்களுக்கு இந்த பொருளாதார நிலைகளில் அவங்க உங்களுடைய நிலைகளை மேம்படுத்தணும்னு அவங்க செய்யக்கூடிய அந்த திறமை சார்ந்த விஷயங்களுக்கு ஏற்ற ரிவார்டு அப்படிங்கிறது கண்டிப்பாக அவங்களுக்கு கிடைக்கும் உண்மையிலே இது வந்து கன்னிராசிக்காரர்களுக்கு இயல்பாக உள்ள ஒரு அதிர்ஷ்ட அமைப்பு சில எல்லாம் பாத்தீங்கன்னா கடன் வாங்கியே காலத்தை ஓட்டுவாங்க அவங்ககிட்ட பெருசா அந்த காசு பண்ண அமைப்புகள்லாம் இருக்கிறது இல்ல சேமிப்புகள் அப்படிங்கிறது அவங்க கிட்ட தங்காது ஆனாலும் கடன் வாங்கி கடன் வாங்கியே பாத்தீங்கன்னா காலத்தை ஓட்டிட்டு ஒன்னு வாங்குவாங்க ஒண்ணு வாங்குவாங்க இப்படியே போய்கிட்டு இருக்கும் அவங்களால அந்த விஷயங்களை மேனேஜ் பண்ண முடியும் ஏன்னா அந்த காசு பண்ண விஷயங்களை நுணுக்க மருந்துவங்களாக இருப்பாங்க சும்மா ஏனோதானன்னு செலவு பண்ற தான் இருக்கும் ஆனா கணக்கு வழக்குகளோடு தான் எல்லா விஷயங்களும் அவங்க செஞ்சுட்டு இருப்பாங்க ஸோ கன்னிராசிக்குள்ள இந்த பொருளாதார ரீதியான வல்லுண தன்மை அப்படிங்கிறது அவங்களுக்கு இயற்கையாகவே உண்டு ஆக்கலை போட்டாலும் மறந்துதான் போடணும் அப்படிங்கிறது கன்னிராசிக்காரங்களுக்கு கிளியராக தெரியும் அதே போல இவங்க வந்து இயற்கையாகவே செல்ஃப் மோட்டிவேட்டட் அண்ட் ரொம்பவே பிரிகாசியோட வேலை செய்யக்கூடியவங்க வரும் காப்போம் அப்படிங்கிற நிலைகளெல்லாம் பெரும்பாலும் இவங்களுடைய வேலை அமைப்புகள் செயல்பாடுகள் எல்லாமே இருக்கும் அது வந்து இவங்களுக்கு கச்சிதமாக பொருந்தக்கூடிய அமைப்பும் பெற்றவங்களாக இருப்பாங்க அண்ட் சேமிப்பு பழக்கம் உள்ளவங்களாக இருப்பாங்க இது வந்து பொருள் ரீதியான விஷயங்களை மட்டுமல்ல மனிதர்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உணர்வு விஷயங்களும் இது உள்ளடங்கும் ஒருத்தவங்ககிட்ட ரொம்ப பழகிட்டாங்க அப்படின்னால அவ்வளவு சிக்கரம வந்து விட்டு கொடுக்க மாட்டாங்க மறக்கவும் மாட்டாங்க அவங்க மூலமாக என்னதான் பிரச்சனைகள் சங்கடங்கள் ஏற்பட்டாலும் கூட திரும்ப நாள் வந்து தானாக மனம் விட்டு பேசும்போது பழச எல்லாத்தையும் மறந்துட்டு திரும்பவும் பழைய நட்புகளை புதுப்பிக்கக்கூடிய கூடிய அந்த மனப்பக்குவம் எங்களுக்கு இயற்கையாகவே உண்டு பழசையே பேசி வெறுமனையை வெறுப்பேற்ற மாட்டாங்க அண்ட் பொதுவாக கன்னி ராசிக்காரங்களுக்கு இந்த நட்பு வட்டாரங்கள் வகையில் பெற்றோர்கள் அல்லது சார்ந்த விஷயங்கள் இவங்க மூலமாக சில உடன்பெறப்புகள் ஆதாய அமைப்புகள் அப்படிங்கறது ஏதோ ஒரு விஷயங்கள் காரியங்கள் அவங்க வகையிலிருந்து இவங்களுக்கு தக்க தருணத்துல உதவிகரமாக அவங்களுக்கு இருந்துட்டு வரும் அண்ட் நார்மலாகவே கன்னி ராசிக்காரங்க ஆன்மீக பலம் பெற்றவங்களாகவே இருப்பாங்க குறிப்பாக இந்த சாஸ்திர சம்பிரதாயங்கள் பரம்பரை பழக்க வழக்கங்களை பின்பற்றக்கூடிய அமைப்புகள் ஆச்சார அனுஷ்டானங்களை பின்பற்று இந்த மாதிரியான நிலைகள் கன்னிராசிக்காரங்களுக்கு இயற்கையாகவே அலாதியான பெரிய உண்டு அதை ரொம்பவுமே ஆர்வத்தோடு நேர்த்தியோடு செயல்பட்டு வருவாங்க பொதுவாக கன்னிராசிக்காரங்க இருக்காங்க அப்படின்னால அவங்ககிட்ட எதிர்வாதம் பேசக்கூடியவங்க அதிகமா இருப்பாங்க குறிப்பா இந்த ஆன்மீக விஷயங்கள்ல ஆனாலும் அதையெல்லாம் பொருட்படுத்தாம இவங்க இவங்களுடைய நம்பிக்கையில ரொம்பவுமே ஸ்ட்ராங்கா இருப்பாங்க அதுல வந்து என்னைக்குமே மனம் தளரக்கூடிய அமைப்புகள் அவங்களுக்கு இல்லவே இல்லை அந்த இலக்கியங்கள் கதை காவியங்கள் போன்ற விஷயங்கள்லாம் ரொம்பவுமே நுட்பமானவங்களாக இவங்க இருப்பாங்க அதுல வந்து ஒரு ஆழ்ந்த தேடல் உள்ளவர்களாகவும் திறமை உள்ளவர்களாகவும் இருப்பாங்க இதன் மூலமாக பல படிப்பினை பெறக்கூடிய அமைப்புகள் அல்லது பொருளாதாரம் ஈட்டக்கூடிய அமைப்புகள் எல்லாமே இவங்களுக்கு இயற்கையாகவே உண்டு ஸோ கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கான அதிர்ஷ்ட அமைப்பு யோக வாக்கியங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா அவங்க எப்பவுமே ஒரு நியூட்ரல் பாயிண்ட்ல அவங்க இருக்கிறது தான் அதுக்கு மீனால் அமிர்தம் நஞ்சு அப்படிங்கிற விஷயங்களை முழுமையாக புரிந்து கொண்டிருக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க அதற்கேற்ப அவங்களுக்கு சிக்கலான விஷயங்களும் சவால் நிறைந்த விஷயங்களும் போட்டி பொறாமைகள் சார்ந்த விஷயங்களும் அவங்களை சுற்றி இருந்தாலும் கூட அதில் சாமர்த்தியமாக வெளிவரக்கூடிய தன்மை அவங்களுக்கு உண்டு அதற்கேற்ற சூழ்நிலையும் ஆதாய அமைப்புகளும் அவங்களுக்கு தானாகவே ஏற்படக்கூடிய நிலைகள் ஏற்படும் நன்றி വണക്കം വാർഗ